ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். ஸோ இந்த லெசனில் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். பட் டீட்டெயில்ஸ் வந்து நல்லா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மைண்டில் ஸ்டோர் பண்ணால் போதும், இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸை நோட்ஸ் எடுத்தால் போதும். ஓகேங்களா? ஸோ let's start பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நான் சொல்கிற பாயிண்ட்ஸை மட்டும் அப்படியே நோட்ஸாக மேக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த பாக்ஸில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் பாருங்கள், வாக்குரிமை அப்படிங்கிற ஒரு சொல். ஓகேங்களா? வாக்குரிமை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லி மீனிங்கை கொடுக்குது. ஓகேங்களா? வாக்குரிமை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு மீனிங்கை கொடுக்குது. ஸோ அது எங்கே இருந்து வருது, பொருள்படுது அப்படின்னா பிராங்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த பிராங்க் அப்படிங்கிற இது வந்து எந்த மொழியோடைய கலைச்சொல் அப்படின்னா ஆங்கிலோ ஃப்ரெஞ்ச் அப்படிங்கிற ஒரு மொழியோடைய கலைச்சொல்லாக இருக்குது. மூணே மூணு பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன். வாக்குரிமை அப்படின்னா சுதந்திரம். ஸோ பிராங்க்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சொல் வந்து இந்த கலைச்சொல் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னா ஆங்கிலோ ஃப்ரெஞ்ச் அப்படிங்கிற கலைச்சொல், ஒரு கலவை சொல்லிருந்து வந்துருக்கு. ஓகேங்களா? கலைச்சொல்லில் கலவை சொல். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் புரிஞ்சிச்சா? ஓகே, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு இதை நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் பாருங்கள். இது வந்து இப்போது தேர்தல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். தேர்தலை பற்றி கண்டிப்பாக இந்தியன் கான்ஸ்டியூஷனில் அந்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எந்த உறுப்பு, எந்த பகுதி, அதை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பகுதி பார்த்தீங்க அப்படின்னா 15. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, எலெக்ஷன் வந்தால் போதும் பாஞ்சு பாஞ்சு போய் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பாஞ்சு அப்படின்னா 15. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த உறுப்புகள், ஓகேங்களா, அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், 32 32, அது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். 4, அதாவது காலையில் 4 மணிக்கு ஓட்டு போட ஆரம்பித்து நைட்டு 9 மணி வரை கூட நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 324லேருந்து 329 வரைக்கும் எலெக்ஷனை பற்றி சொல்லுது இது அந்த உறுப்பு. ஸோ பகுதின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாஞ்சு அடிச்சிருவேன். ஸோ இப்போ வந்து பாஞ்சு போய் ஓட்டு போட்டுருவேன். ஸோ இப்போ வந்து 15 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா 326 இருக்குது. ஓகேங்களா? ஸோ 326 போகிறதுக்கு முன்னாடி 325 பார்த்துடலாம். நல்லா கேட்டுக்கோங்க. இந்த 324ன்னு இருக்குல்ல, இதில் உங்களுக்கு இருக்குல்ல இதில் உங்களுக்கு வந்து 324 இது வந்து எலெக்ஷனை பற்றி உங்களுக்கு தேர்தல் ஆணையம், அந்த எலெக்ஷன் நடத்துகிற தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லும். ஓகேங்களா? 325 வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, அஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வந்து ஜாதி, இனம், மதம், பாலின அடிப்படையில் ஏதாவது அல்லது இவங்களை அடிப்படையில் வந்து இவங்க வந்து உயர்ந்த ஜாதி, இவங்க வந்து சிறப்பு வாக்காளர் பட்டியலில் இவங்களை சேர்த்துருவோம், ஸோ இவங்க தாழ்ந்த ஜாதி, இவங்களை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் எதுவும் காட்டக்கூடாது. அதான் அஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க, எழுந்து வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சிக்கிட்டே இருக்காதீங்க, அதான் 325 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா 326, அதாவது 326 இங்கே இருக்குல்ல. ஸோ இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா மக்களவையிலையும் சரி, நல்லா கேட்டுக்கோங்க, மக்களவையிலையும் சட்டப்பேரவையிலும் இதில் வந்து வயது வந்து ஒரு வாக்குரிமை அடிப்படையில் எலெக்ஷன் வந்து நடக்கும். ஸோ அதை வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ 324, 325, 326 இதை பார்த்தாச்சு. 324ங்கிறது இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி சொல்லுது. 325ங்கிறது வந்து இந்த ஜாதியோ மதமோ பாலினமோ இதன் அடிப்படையில் சிறப்பு வாக்காளர் பதிவு அப்படிங்கிறது எதுவும் காட்டக்கூடாது, எல்லாரும் ஈக்குவலாக இருக்கணும், அப்படி தான் எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ 326 அப்படிங்கிறது வந்து ஆறாவது ஓட்டு போட்டிங்களா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 18 வயசு நிரம்பிய எல்லாரும் என்ன பண்ணலாம், ஓட்டு வயது வந்து ஒரு வாக்குரிமை அடிப்படையில் என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் புரிஞ்சுட்டா? ஸோ நெக்ஸ்ட் பிரதிநிதித்துவம் அப்படின்னா என்ன அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பிரதிநிதித்துவம் அப்படின்னா என்னென்னா மற்றவங்களுக்காக பேசுறது, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காக என்ன பண்ணுறது, செயல்படுத்துறது, இதுதான் பிரதிநிதித்துவம். அப்படின்னா என்னது அப்படின்னா இப்போ வந்து ஓட்டு போடுற வேட்பாளர் இருப்பார்ல, ஸோ அவர் தான் என்னது பிரதிநிதி, நமக்காக பிரதிநிதியாக இருக்கிறாரு. ஓகேங்களா? அதாவது நமக்கு தேவையான, இப்போ மக்களுக்கு தேவையான ஏதாச்சும் ஒரு மக்களுக்கு தேவையாக போய் பேசுறதுக்கும் மக்களுக்கு தேவையான விஷயத்த செயல்படுத்துறதுக்கும் அவர் வந்து ஒரு பிரதிநிதியாக இருக்கிறார். ஓகேங்களா? அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா பிரதிநிதித்துவம். ஓகேங்களா? பிறருக்காக பேசும் நடவடிக்கை. பிறருக்காகனா யாரு? நமக்காக. ஸோ நமக்காக அவர் போய் என்ன பண்ணுவார், பேசுவார். நமக்காக அவர் போய் என்ன சட்டம் இயற்றத்தில் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ நமக்காக சில திட்டங்களை வகுத்து கொடுப்பாரு. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தான் என்ன சொல்கிறாங்க, பிரதிநிதித்துவம். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, மேலே பிரதிநிதித்துவம் சொல்லி டாபிக் போட்டு டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒன்று பிறருக்காக பேசும் நடவடிக்கை, இந்த பக்கம் பிறருக்காக செயல்படுறது, ஆர் போட்டு எழுதிருங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இப்போ தேர்தல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இது வந்து எந்த பகுதியில் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னா 15ல் வந்து சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்னால் தேர்தல் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பாஞ்சு பாஞ்சு அடிச்சிருவோம். ஸோ அப்போ 15. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னது அப்படின்னா இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க, முக்கியமான மட்டும் பாருங்கள், தேர்தல்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போ தேர்தல்கள் இருக்குது இல்லையா? தேர்தல்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பண்டைய ஏதன்ஸு, அதுக்கப்புறம் ரோமாபுரி இதுலையும், அதுக்கப்புறம் இந்த போப்பாண்டவர், அதுக்கப்புறம் ரோமானிய பேரரசர்கள் இருக்காங்களே, இவங்களை வந்து செலக்ட் பண்ணுறதுலையும் யூஸ் பண்ணப்பட்டுச்சான். ஓகேங்களா? அந்த டைம்லேயும் இவங்க பயன்படுத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த பாயிண்ட் நீங்கள் எப்படி எழுதுவீங்க? தேர்தல்கள் அப்படிங்கிறது வந்து பண்டைய ஏதன்ஸு, அதுக்கப்புறம் ரோமாபுரி இங்கேயும், அதுக்கப்புறம் போப்பாண்டவரையும் ரோமானிய பேரரசையும் தேர்வு செய்கிறதுக்காக இந்த மெத்தடை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து தேர்தல்கள் வந்து இப்போ நமக்கு என்ன தேர்தல் நடக்குது, தற்கால தேர்தல்கள் என்னது, அதாவது மக்களாட்சி முறையில் நம்ம தேர்தல் நடக்குது, அப்படி தானே? ஸோ அப்போ வந்து தற்கால தேர்தல்களுடைய தோற்றம் அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு. 17ஆம் நூற்றாண்டுலேயே நமக்கு வந்து என்ன ஆயிடுச்சு? மக்களாட்சி அப்படிங்கிறது வந்து என்னாச்சு? ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து எழுச்சி கண்டுச்சு அப்படின்னா ஐரோப்பாவில், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஐரோப்பாவிலே ஃபஸ்ட்டு லாஸ்ட் ஸ்டெப்பில் தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி என்ன பண்ணுறாங்க? பிரதிநிதித்துவ அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன? வட அமெரிக்கா. அப்போ வந்து ஐ அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து என்ன சொல்கிறோம்னா, இப்போ எலெக்ஷன் சொல்கிறோமா? எலெக்ஷன் வந்து ஐ, இப்போ லீவ் விடுவாங்க. ஐ அப்போ ஐ அப்போ ஐரோப்பா. ஸோ ஐங்கிறது உங்களுக்கு உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்தோட ஸ்டார்ட் எழுத்து என்னது? ஸோ இப்போ அமெரிக்கா, வட அமெரிக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். லாஸ்ட் பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்கல்ல, பிரதிநிதித்துவ மக்களாட்சியில் எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கல, ஓகேங்களா? ஸோ மக்களாட்சியுடைய வாக்காளர் முறைமை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, எலெக்ஷன் தேர்தல் வந்து எப்படி நடக்கணும்? ஒழுங்காக இருக்கணும், நேர்மையாகவும் இருக்கணும், அப்படி தானே? ஸோ அதானே எலெக்ஷன், ஓகேங்களா? சண்டை சச்சரவு, அடிதடி, கத்தி இதெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்களா? இல்லை. ஸோ ஒழுங்காக இருக்கணும், கரெக்டாக நேர்மையாக இருக்கணும், ஏமாத்து எதுவுமே இல்லாமல் நேர்மையாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் வாக்குகள், அதாவது வந்து இப்போ நீ கீழ் இதோ இல்லை மேல் இதோ இந்த இனத்தில் உள்ளவங்க ஓட்டு போட்டாலும் எல்லாருக்கும் ஈக்குவலான அந்த ஓட்டு மதிப்பை கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த வாக்காளர் வந்து அந்த தொகுதியில் இருக்காங்களா, ஸோ அதோடைய பங்கேற்பு வந்து அதிகமாக இருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன பண்ணணும்? ஓட்டு போடணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து வாக்குரிமை அப்படிங்கிறது வந்து நிறைய அதிகபட்ச அளவில் அவங்களுக்கு எப்படி இருக்கணும்? சாத்தியமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினர் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா அவங்களுடைய நலனும் நம்ம என்ன பண்ண மதிக்கணும், அவங்களுடைய ஓட்டுக்கும் நம்ம மதிப்பு என்ன கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து வாக்களித்தல் அப்படிங்கிறது வந்து என்னது அப்படின்னா அணுகக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து எதுக்கு தேவை, தேர்தல்கள் ஏன் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து இது ஒரு ஸ்டோரியாகவே சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இந்த அரசியல்வாதிகள், அரசாங்கம் எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. என்ன நடந்துப்பீங்க? எல்லா மக்களும் ஒன்று கூடணும், கூடி ஒரு முடிவு எடுக்கணும். எடுக்கிறதுக்கு சாத்தியமாக இல்லை. என்ன பண்ணுவாங்க? ஏ இவனுக்கு ஓட்டு போடுறியா, அவனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி சண்டையை போட்டு கத்தி அது இதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ அது சாத்தியம் கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன அந்த ஸ்டோரியில் இதை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இன்னொன்று என்னது அப்படின்னா டைமு. இப்போ எல்லாரும் இந்த டைமுக்கு வந்து ஓட்டு போட வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஓட்டு போடலை. ஸோ ஓட்டு இதுங்கிறது இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அதுதான். ஸோ இப்போ வந்து எல்லாரும் இந்த டைமுக்கு வாங்க, எல்லாரும் ஒன்று கொடுங்க, ஒரு இடத்துல கொடுங்கன்னா அது சாத்தியமா? சாத்தியம் கிடையாது. எல்லாருக்கும் அந்த நாலேஜ் வந்து இருக்குமா? ஓட்டு போடுற நாலேஜ் வந்து எல்லாருக்கும் இருக்குமா? ஒரு சில பேருக்கு புரியாது. ஸோ ஏன்னா எல்லாரும் இருப்போம் அந்த இடத்துல. ஸோ அதனால் இந்த இடத்துல அப்படிங்கிறது வந்து மக்கள் வந்து பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கோ இல்லை வேறு தேர்தல்களை மாற்றுறதுக்கோ ஒரு வழிமுறை வேணும். அந்த வழிமுறை தான் என்னதுன்னா இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து மக்களுடைய பிரதிநிதியாக அவர் என்ன பண்ணுறாரு? ஆட்சி செய்கிறாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இதை தான் இதில் கொடுத்துருக்காங்க. நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சா போதும், ஓகேங்களா?
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் வந்து வாக்காளர் வந்து என்னென்ன தேர்வுகளை வந்து மேற்கொள்கிறாரு, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஓட்டு போடுறோம், நம்ம என்னென்ன தேர்வுகள்லாம் நமக்கு நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் யாரை செலக்ட் பண்ணுவீங்க? உங்களுக்காக சட்டத்தை யார் உருவாக்குறாங்களோ அவங்கள நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அடிப்படை திட்டம் வந்து உங்களுக்காக நான் பண்ணி தருவேன், இப்போ வந்து இந்த திட்டத்தை நான் வந்து மகளிருக்காக பண்ணுவேன், இந்த திட்டம் வந்து குழந்தைகளுக்காக பண்ணுவேன் அப்படி உங்களுக்காக எந்த சட்டத்தை வந்து உங்களுக்கு வந்து முன்னெடுத்து வைக்கிறாரோ அவரை தான் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதுதான் அந்த ஃபஸ்ட் பாயிண்ட்ல கொடுத்துருக்காங்க, தங்களுக்கான சட்டங்களை உருவாக்குவோரை தேர்வு செய்வார். ஸோ செகண்ட் என்னது அப்படின்னா பெரும்பான்மை முடிவெடுப்போம். பெரும்பான்மையை முடிவெடுப்பாங்களா, இந்த பாயிண்ட்ல கொடுத்துருப்பாங்க. பெரும்பான்மை முடிவெடுப்பாங்க, அதாவது நிறைய முடிவெடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க நான் இந்த திட்டத்தை செய்வேன், நான் அந்த திட்டத்தை செய்வேன், இவங்களுக்கு இது செய்வேன், அது செய்வேன், இது செய்வேன், நிறைய திட்டம் யார் சொல்லியிருக்காங்களோ அவங்கள நம்ம செலக்ட் பண்ணுவோம், அப்படி தானே? ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்புறம் வந்து அரசாங்கம், அதுக்கப்புறம் சட்டம் இயற்றுதல். இந்த இதில் வந்து நான் அவங்களுக்கு வந்து வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஒரு ஆளையோ அந்த வேட்பாளருடைய கட்சியோ நம்ம என்ன பண்ணுவோம், செலக்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? ஓகே, அரசாங்கத்துக்கோ இல்லை சட்டம் இயற்றுதலுக்கோ இதுக்காக ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தான், அந்த வேட்பாளர் கொண்ட கட்சியை தான் நம்ம என்ன பண்ணுவோம், செலக்ட் பண்ணுவோம். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நான் சொன்னதை வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சா போதும், இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நோட்ஸ் மட்டும் எடுத்தால் போதும், ஓகேங்களா? இதோட எல்லாத்தையும் வள வள வளன்னு எழுதிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. ஸோ எது வந்து தேர்தலை வந்து மக்களாட்சியாளராக மாற்றுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இதில் இந்த பாயிண்ட்டில் வரதை வந்து நான் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு, அப்படிதானே? ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு, அந்த வாக்கு வந்து எல்லாருக்கும் ஈக்குவலான மதிப்புடையதாக இருக்கணும், கரெக்டு தானே? ஸோ நெக்ஸ்ட் வந்து வேட்பாளர்கள் வந்து சுதந்திரமாக போய் எலெக்ஷனில் போய் போட்டியிடணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட்டு, அந்த தேர்வுகள் அந்த எலெக்ஷன் வந்து சரியான தகுந்த இடைவெளியில் வந்து கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ ஒரு சில இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை அப்படி மாதிரி தேர்தல் நடக்கும். ஸோ 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கும். ஸோ இப்படி இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் மக்கள் வந்து வேட்பாளர்களை வந்து விருப்பப்படி என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்கப்படணும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமான ஒரு நேர்மையான தேர்தலாக இருக்கணும், ஓகேங்களா? சுதந்திரமான நேர்மையான தேர்தலாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து எலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து இது வந்து பேசிக்கான லெவல் தான். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வேண்டாம். தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு முறையான முடிவாக்க முறை, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து சட்டமன்றத்தில் உள்ள பதவிகள் மட்டும் கிடையாது, ஆட்சித்துறையிலையும் சரி, நீதித்துறையிலையும் சரி, வட்டார சரி, உள்ளாட்சி அரசாங்கத்துலையும் இதில் எல்லா பதவியிலையும் நம்ம என்ன பண்ணுறோம், ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுறோம். எலெக்ஷன் வச்சு, அதாவது தேர்தல் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், செலக்ட் பண்ணுறோம். இதில் சட்டமன்றத்துலையும் ஆட்சித்துறை, நீதித்துறை, வட்டாரம், உள்ளாட்சி அரசாங்கம், அப்புறம் இதில் உள்ள எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், தேர்தல் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், செலக்ட் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தலியல். தேர்தலியல் அப்படின்னா என்னதுன்னா, ஒரு எலெக்ஷன் நடக்குது, ஸோ அது தொடர்பான புள்ளி விவரத்தையோ அதுக்கான முடிவுகளையோ பற்றி படிக்கக்கூடிய கல்வி தான் என்னதுன்னா தேர்தலியல் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா, அதாவது யார் வந்து அதிக வாக்கு பெற்றிருக்காங்களோ அந்த வேட்பாளருடைய கட்சி தான் என்ன பண்ணுவோம், வின் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இதில் வந்து டைப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பன்மைத்துவ பெரும்பான்மை முறைகள் கொள்கைகள் வந்து 5 டைப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த 5 டைப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் வள வள வளன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எதுவும் பார்க்க வேண்டாம். 5 டைப்ஸ் ஆஃப் பன்மைத்துவ பெரும்பான்மை முறைமை வந்து நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸோ அது என்னென்னதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வள வள வளன்னு இதெல்லாம் எழுத வேண்டாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த 5 பாயிண்ட் வந்து இதுதான்.
ஸோ ஃபஸ்ட் உள்ளது என்னது அப்படின்னா முதலில் நிலையை கடந்து செல்றது, அதாவது FPTP. Next வந்து தொகுதி வாக்கு, அடுத்து வந்து கட்சி தொகுதி வாக்கு, அதுக்கப்புறம் மாற்று வாக்கு, அதுக்கப்புறம் இரு சுற்றுமுறை. அந்த இங்கிலீஷ் உள்ளதையும் படிச்சுக்கோங்க. முதலில் நிலையை கடந்து செல்லுதல் FPTP, தொகுதி வாக்கு PV, கட்சி தொகுதி வாக்கு BPV, மாற்று வாக்கு AV, இரு சுற்றுமுறை TRS. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். முதலில் நிலையை கடந்து செல்லுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதலில் நிலையை கடந்து செல்லுதல், ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post. ஓகேங்களா? First past the post. இதில் என்னது அப்படின்னா என்ன சொல்லணும் அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு எளிமையான வடிவம், ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு எளிமையான வடிவம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர், தொகுதிகள், வேட்பாளர்கள், வாக்களித்தல். இதுதான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். எல்லா விஷயமும் அப்படி தானே, உறுப்பினர் இருப்பாங்க, தொகுதிகள் இருக்கும், வேட்பாளர் அதுக்கு இருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வாக்களிப்போம், அவ்வளோதான். இதுக்கு மேலே அதில் எழுத வேண்டாம், ஜஸ்ட் மெயின் பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து எங்கே காணப்பட்டுச்சு அப்படின்னா இங்கிலாந்தில் காணப்பட்டுச்சு. ஓகேங்களா? இது எங்கே காணப்பட்டுச்சு? இங்கிலாந்தில் காணப்பட்டுச்சு. எது? நம்ம வந்து FPTP முறை. ஓகேங்களா? இப்போ FPTP வந்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா F இப்படி தானே இருக்குது, இப்படி போட்டால் என்னது? இங்கிலாந்து. ஸோ அப்போ இங்கிலாந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இது எந்தெந்த நாடுகள்லாம் இதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற நாடுகள்லாம் என்னென்ன யூஸ் பண்ணுவோம்? அமெரிக்கா யூஸ் பண்ணுவோம், இந்தியா மறக்க மாட்டோம், மலேசியா, நேபாளம், பசிபிக் பெருங்கடல் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். ஸோ வங்கதேசம், மியான்மர். ஸோ அப்போ அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற அந்த நாடுகள் தான் இதில் வந்து இருக்குது, FPTP முறையை வந்து ஃபாலோ பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இதில் கஷ்டமானதுன்னா என்னதுங்கிறது எதுவும் இல்லை, கரீபிய நாடுகள் மட்டும் தான் கஷ்டமானது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த நாடுகளில் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா FPTPனா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. FPTP அப்படிங்கிறது என்னென்னதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஸோ வந்து இது வந்து ஒரு பன்மைவாத பெரும்பான்மைவாத வாக்காளர் முறையில் எளிமையான வடிவம். இதுக்கு முன்னாடி சொன்னால இது வந்து ஒரு எளிமையான வடிவம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு வேட்பாளர், இப்போ நான் போய் வேட்பாளராக நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் நிற்கிங்க அப்படின்னா உங்களை விட நான் அதிகமாக வாக்கு பெற்றாலும் இல்லை என்னை விட நீங்கள் அதிகமாக வாக்கு பெற்றாலும் வின் பண்ணதான் அர்த்தம். யார் வந்து அதிக வாக்கு பெற்றாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்க, அதை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகேங்களா? அதிக வாக்கு பெற்றிருந்தாங்க வெற்றி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து வாக்காளர்கள், அதாவது நாம வந்து இப்போ வந்து ஒரு கட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சியோட சின்னம் பார்க்க அழகாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அதை செலக்ட் பண்ணுவீங்களா? அவங்க தான் வின் பண்ணணும்னு நினைப்பீங்களா? இல்லை, அந்த வேட்பாளர் வந்து நமக்கு வந்து விருப்பமானவராக இருப்பார். அதாவது நிறைய திட்டங்களை வந்து சொல்லியிருப்பார், இதுக்கு முன்னாடி ஆட்சி நல்லா பண்ணியிருப்பார். ஸோ இந்த மாதிரி காரணத்தினால நம்ம என்ன பண்ணுவோம், அவருடைய மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஓட்டு வந்து போடுவோம். அதாவது அவங்களுடைய கட்சியோ இல்லை அவங்களுடைய சின்னத்தை பொறுத்தோ நம்ம வந்து ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா தொகுதி வாக்கு. ஓகேங்களா? பிளாக் ஓட். ஓகேங்களா? Black vote. So இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எந்தெந்த முறையில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது வந்து அரசியல் கட்சிகளே அந்த அந்த நாட்டில் வந்து இருக்க மாட்டாங்க, அல்லது பலவீனமாக இருக்கும் அந்த நாடு. இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த தொகுதி வாக்கு அப்படிங்கிற ஒரு இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது என்னென்ன இதுன்னு பாருங்கள். கேமன் தீவுகள், இதில் ஃபுல்லாக தீவுகள் தீவுகள் வரும். பாக்லாந்து தீவுகள், மாலத்தீவுகள், பாலஸ்தீனம், அரபு குடியரசு, கர்ன்சே, குவைத்து, லாவோஸ், லெபனானு. இந்த நாடுகளில் வந்து தொகுதி வாக்கு, அதாவது பிளாக் ஓட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ஒன்று அரசியல் கட்சிகள் அங்கே கம்மியாக இருக்கும், இல்லைனா அங்கே வந்து அந்த நாடுகள் வந்து பலவீனமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னென்ன நாடுகள் மறுபடியும் பார்த்துக்கலாம். தீவுகள் தீவுகள் தீவுகள்னு வரும். அது என்னென்ன தீவுகள்? கேமன் தீவுகள், பாக்லாந்து தீவுகள், அதுக்கப்புறம் மாலத்தீவுகள், பாலஸ்தீனம், அதுக்கப்புறம் அரபு குடியரசு, அதுக்கப்புறம் லெபனான், லாவோஸு, கர்ன்சே, குவைத். ஓகேங்களா? ஸோ இந்த நாடுகள்லாம் பிளாக் அப்படிங்கிற ஓட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இப்போ வந்து தனிப்பட்ட வேட்பாளருக்கு, இப்போ வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் இருக்கார். ஸோ அந்த திறனை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தக்க வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு வேட்பாளர் வந்து நிற்கிறாரு. ஸோ ஆனால் அவருக்கு நான் ஓட்டு இது பண்ண மாட்டேன். தக்க வைத்துக் கொள்வதால் தொகுதி வாக்கு முறை அப்படிங்கிறது பாராட்டப்படுது. ஏன்னா அங்கே அரசியல் கட்சிகள் கம்மியாக இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்சவங்க தான் வேட்பாளராக இருக்கணும், அவரை தான் நம்ம செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இவர் வந்தால் இவர் நல்லாயிருக்கும், இந்த நாடு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் அப்படி இது பண்ணாங்கன்னா அவருக்கு வந்து என்ன பண்ணலாம், ஓட்டு போடலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் மட்டும் பாருங்கள். அதாவது ஏபிடிபி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, ஸோ அதை வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் அரசியல் கட்சியோடைய பங்கு வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக இணக்கமுடையதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்சிகள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து தொகுதி வாக்கு பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி வாக்கு அப்படிங்கிறது வந்து ஆஸ் யூஷுவல் சொன்னதான். இது வந்து ஒரு பன்மைத்துவ பெரும்பான்மை முறைமையில பல் உறுப்பினர் மாவட்டங்களை பயன்படுத்தப்படுவதாகும். ஓகேங்களா? இது எந்த உறுப்பினர் மாவட்டத்தில், பல் உறுப்பினர் மாவட்டத்தில் பயன்படுத்தப்படுவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, இப்போ அந்த வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, அதாவது ஒரு வேட்பாளர் இருக்காரு. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஓட்டு போடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவர் நமக்கு ஓகே, அவர் வந்து ஓட்டு போட்டால் நல்லா செயலாற்றுவார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய தகுந்த வாக்குகளை வந்து என்ன பண்ணுவோம், அவருக்கு வந்து கொடுப்போம். இப்போ அதிகபட்சம், அதே அசிஷியல் நமக்கு அதிகபட்சமாக யார் ஓட்டு வச்சிருந்தாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது யார் வந்து அதிகமான ஓட்டு பெற்றிருக்காங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கட்சிகளை, அதாவது இது கட்சியை பார்க்கறத விட அந்த வேட்பாளருடைய இதை தான் பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அஸ் யூஷுவல் சொன்னதே தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா கட்சி தொகுதி வாக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிபிபி, பார்ட்டி பிளாக் ஓட். ஓகேங்களா? பார்ட்டி பிளாக் ஓட், இது வந்து மெயின் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ பயன்படுத்துறதுக்கு எளிது. நெக்ஸ்ட் வந்து வலுவான கட்சி வேட்பாளரில் சிறுபான்மையினர், அதாவது சிறுபான்மையினர் இருப்பாங்கள்ல, அவங்களுடைய பிரதிநிதித்துவம் இதில் வந்து இருக்கும். அவங்களும் வந்து என்ன பண்ணலாம், வேட்பாளராக வந்து வரலாம். சிறுபான்மையினர் வேண்டாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணலாம், பிரதிநிதித்துவம் பெறும் வகையில் இது வந்து ஒரு மிக்சடாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த இது எந்தெந்த நாட்டிலலாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, டிஜிபவுடி, சிங்கப்பூர், செனகல், துனிஷியா. சிங்கம் பக்கத்தில் போய் நிற்கிறது ஒரு துணிச்சல் வேணும்யா. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒன்று கல் எடுத்து இல்லைன்னா பொடி எடுத்து, பொடினா பவுடி அப்படின்னு வச்சுக்கோங்க. பொடி எடுத்து நம்ம சிங்கத்தோட கண்ணில் வந்து வீசிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிங்கத்துக்கு முன்னாடி துணிஞ்சு நிற்கிறதும் ஒரு சிங்கத்துக்கு முன்னாடி நிற்கிறதும் ஒரு துணிச்சல் தான்ப்பா. ஏன் அப்படின்னா அவன் கையில் பின்னாடி கல் வச்சிருக்கான், இந்த பக்கம் பவுடி வச்சிருக்கான். பவுடினா பொடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மாற்று வாக்கு. ஸோ இதுபடி பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர்கள் வந்து ஓகேங்களா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய விருப்ப தேர்வு தங்களுக்கு பிடிச்ச வேட்பாளர் இருப்பாங்களே, ஸோ அந்த இதை விட வேட்பாளருக்கு இடையில வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு வேட்பாளருக்கு இடையில வந்து என்ன பண்ணுவாங்க, முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? விருப்ப தேர்வு <clears throat> அவங்களுக்கு வந்து விருப்ப தேர்வை விட அந்த ரெண்டு வேட்பாளருக்கு இடையே வந்து ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு முன்னுரிமை வாக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, முன்னுரிமை வாக்கு என அழைக்கப்படுவது எது அப்படின்னா மாற்று வாக்கு. ஓகேங்களா? அதாவது ஏவி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இது எங்கெங்க இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா, பிஜி, பாப்புவா கினியா. ஓகேங்களா? இந்த நாடுகளில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து வேட்பாளர்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து தங்களுடைய டோட்டல் வாக்கை வந்து அப்படியே சேஞ்ச் பண்ணுறாங்க. ஓகேங்களா? சேஞ்ச் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து இதில் தான் கொடுத்துருப்பாங்க. வேட்பாளர்கள் வந்து மொத்தமாக பெற்ற வாக்குகளை மாற்றுறது மூலமாக அவங்களுடைய ஒட்டுமொத்த விருப்பமும் ஒரு ஜாயின் பண்ணி பிரதிநிதித்துவப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தங்களுடைய ஒட்டுமொத்த வாக்கை வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து நான் தான் நிற்கிறேன்னா வேட்பாளராக நிற்கிறேன் அப்படின்னா எனக்கு வாக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு, ஓட்டு இவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா அது வந்து என்னை விட அதிகமாக இப்போ வந்து நான் ஒரு 10 ஓட்டு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க, 12 ஓட்டு ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, என்னோட 10 ஓட்டையும் அப்படியே நான் என்ன பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணி அவங்க கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து பிரதிநிதித்துவப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா மாற்று வாக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு முன்னுரிமையான பன்மை முறைன்னு சொல்கிறாங்க. இது வாக்காளருடைய ஒரு உறுப்பினர் மாவட்டங்களை கொண்டதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் தனது வாக்குச்சீட்டில் உள்ள எண்ணை யூஸ் பண்ணி முன்னுரிமை வந்து பெறுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரு சுற்று முறைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, 2 டைம்ஸ் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் ஆஸ் யூஷுவல் பன்மைத்துவ பெரும்பான்மை முறைன்னு சொல்கிறாங்க. முதல் சுற்று. ஓகேங்களா? ஸோ முதல் சுற்றுல என்ன நடக்குது அப்படின்னா எந்த கட்சி அல்லது எந்த வேட்பாளருக்கும் அறுதி பெரும்பான்மை, அதாவது அறுதி பெரும்பான்மை 50% மேலே வந்து ஓட்டு பெற்றிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அடுத்த இதில் வந்து அந்த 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 அறுதி பெரும்பான்மை வந்து பெறாத நிலையில் 50% தான் வாங்கியிருக்கிறாரு, அறுதி பெரும்பான்மை வந்து பெறலை அப்படிங்கிற டைமில் ரெண்டாவது சுற்று வைப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து ரெண்டாவது சுற்றுல பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை, அதுக்கப்புறம் பன்மைத்துவ வடிவம் அந்த அந்த இதில் அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒருவேளை சப்போஸ் ரெண்டாவது சுற்றுல வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முதல் சுற்றுல அவர் அறுதி பெரும்பான்மை வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது, அதை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது சுற்றுல என்ன எவ்வளோ எடுத்திருக்காங்க அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இறுதி சுற்றுமுறை இரு சுற்றுமுறை. ஓகேங்களா? இறுதின்னு சொல்லிட்டேன். ஸோ 2 ரவுண்ட் சிஸ்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரே தேர்தலாக கிடையாது. ஓகேங்களா? இங்கே போட்டுருக்க பாருங்க, ஒரே தேர்தல் வந்து கிடையாது. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு வாரமோ இந்த இடத்துல ஒரு வாரம் அல்லது 15 நாட்களோ இந்த கேப் விட்டு தான் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது சுற்று வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு இது நடக்கும், அப்புறம் ஒரு வாரமோ இல்லை 15 நாள் கழிச்சோ இன்னொரு ஒரு ரெண்டாவது சுற்று வந்து நடக்கும். ஓகேங்களா? இதில் வந்து எந்த எந்த விஷயத்தை செலக்ட் பண்ணுறதுக்காக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர் அவரை தேர்வு செய்யறதுக்கும், குடியரசுத் தலைவருக்கான நேரடி தேர்தலுக்கும், அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக இந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, இந்த மெத்தட் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆப்பிரிக்க குடியரசு, காங்கோ, கபோன், மாலி, Mauritania, Haiti, Iran, Vietnam, Tajikistan, Uzbekistan. ஓகேங்களா? ஸோ இந்த நாடுகளில் வந்து என்ன பண்ணுறது, ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அந்த முறைப்படி தான். ஸோ நிறைய வாக்கு முறைமை, திரளான வாக்கு முறைமை, அப்புறம் இடஒதுக்கீடு, வாக்காளர்கள் அந்த இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறது. ஸோ தனி தொகுதி வாக்காளர் முறைமை, அப்புறம் வரையறுக்கப்பட்ட வாக்காளர் முறைமை இப்படின்ட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த சிறுபான்மை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பார்ட் 2ல் வந்து வரும். ஓகேங்களா?